வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறத ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணோம்னா உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம salem அயோத்தியாப்பட்டினம் ராமர் கோவிலுக்கு ரொம்ப அருகாமையில் 14 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அயோத்தியாப்பட்டினம் ராமர் கோவிலுக்கு அருகாமையில் 14 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. மொத்த சதுரடி பார்த்தீங்கன்னா 6500 சதுரடி நிலங்க. 15 தென்னை மரம் இருக்குதுங்க. கார்னர் பிளாட்டு, கிழக்கு வடக்கு பார்த்த மாதிரி கார்னர் பிளாட்டுங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 850 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சதுரடியின் விலை 850 ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 6500 சதுரடிங்க. 14 சென்ட்டு நம்ம salem அயோத்தியாப்பட்டினம் ராமர் கோவிலுக்கு அருகாமையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே ஒரு பெல் பட்டனை ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறத ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணோம்னா உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இடம் வந்து பாருங்கள். நன்றிங்க.